வணக்கம். தமிழ் சினிமா உலகம் ஒரு மர்மம் நிறைஞ்சது. இந்த உலகத்தில் சில நட்சத்திரங்கள் தான் நமக்கு பளிச்சுன்னு தெரிவாங்க. ஏராளமான நட்சத்திரங்கள் எரிஞ்சு காணாமையே போயிருப்பாங்க. அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. அப்படித்தான் திரு அபிநய் துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற ஒரு படத்தில் தனுஷும் அபிநயும் அறிமுகமானாங்க. தனுஷ் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்புலம் உண்டு திரையுலகத்தில். அவங்க அப்பா எல்லாருமே திரையுலகத்தை சேர்ந்தவங்க. ஆனால் அபிநய்க்கு யாருமே இல்லை, அம்மா மட்டும்தான். தன் கடின உழைப்பால் அந்த படத்தில் நடித்தார். அந்த படத்தை பார்த்தவங்க தனுஷை விட அந்த பையன் சூப்பராக இருக்கான் அபிநய் அப்படின்னு எல்லாரும் பாராட்டினாங்க. அப்படி ஒரு சாக்லேட் பாய் மாதிரி சூப்பராக நடிச்சிருப்பார். அதனால் தொடர்ந்து அவருக்கு வாய்ப்புகள் கிடச்சிது. கதாநாயகனாக நடித்தார். ஆனால் கதை தேர்வில் அவருக்கு சினிமா அனுபவம் இல்லாததால் சரியான படங்களை தேர்வு செய்ய முடியாமல் தொடர் தோல்வி. இந்த சூழ்நிலையில் அவரோட அம்மா மரணம் அடைகிறாங்க. அது அவரால் ஏற்றுக்கிட முடியலை. சிறிய வயசு, அப்போ அதில் உடைஞ்சு போகிறாரு. இப்படி அவரோட சினிமா வாழ்க்கையில் இறங்குமுகமாக மாறுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவரோட கல்லீரல் நோய்க்கு ஆட்படுறாரு. அந்த கல்லீரல் நோய் அவரை ரொம்ப பெரும் பொருளாதார சிக்கலில் தள்ளுது. அதுக்கு சரி பண்ணணும்னா 50 லட்சம், 20 லட்சம், 20 லட்சத்துக்கு மேலே பணம் தேவைப்படுது. ஆனால் இவருக்கு அந்தளவுக்கு வசதியும் இல்லை, வாய்ப்புகளும் கிடைக்கல சினிமாவில். இந்த சூழ்நிலையில் இப்போ சமூக ஊடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தி அவர் கேபிஒய் பாலாவோட உதவியை பெறுறாரு. பொதுவாக ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுல கேபிஒய் பாலா தன்னை முன்னிலைப்படுத்திக்கிடுவார். அப்படித்தான் இவருக்கு கேபிஒய் பாலாவோட உதவி கிடைக்குது. சுமார் 1 லட்சம் ரூபா கொடுத்து உதவுறாரு. இந்த விஷயம் நடிகர் தனுஷுக்கு தெரிய வரவும் அவரும் உதவி செய்கிறாரு. ஏன்னா அவரோட அறிமுகமான நண்பன் இல்லையா, ஆகையால். இப்படி இருந்து நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துடலாங்கிற நம்பிக்கையோடு வாழ்கிறாரு. அப்போ கேபிஒய் பாலாக்கு காந்தி கண்ணாடின்னு முதன் முதலாக ஒரு திரைப்படம் வெளிவருது. அந்த திரைப்பட வெளியீட்டு விழாவில் இந்த அபிநயை அழைச்சிட்டு போய் கௌரவப்படுத்துகிறாரு திரு கேபிஒய் பாலா. அதில் ஒரு நம்பிக்கையோட அபிநய் பேசினார். அது இன்றைக்கும் நம்மளோட நினைவில் இருக்குது. இப்படி போய்கிட்டு இருந்த சூழ்நிலையில் திடீர்னு காலையில் 4 மணிக்கு தன்னோட தூக்கத்திலேயே தன்னோட படுக்கையிலேயே மரணத்தை தழுவுறாருங்க அபிநய்.
இதில் ஒரு சோதனையான விஷயம் என்னென்னா, அபிநய்க்கு எந்த ஒரு சொந்த பந்தம் யாரோட உதவியும் கிடையாது. தன் தாயின் மறைவிற்கு அப்புறம் அவர் ஒரு அனாதையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஒரு மனிதன் அனாதையாக பிறக்கலாம், ஆனால் மரணத்தில் அனாதையாக இருந்தாம்னா அது அவனோட பெரும் வேதனைகளை அவனுக்கு கொடுக்கும். அவனோட மரண காலம் பெரும் துயர காலமாகவே இருக்கும். அப்படித்தான் திரு அபிநயும் தனியாகவே தூக்கத்திலேயே காலை 4 மணிக்கு அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. வாழ்க்கையில் எப்படியும் நம்ம நோயிலிருந்து ஜெயிச்சு வந்துடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்த அந்த தம்பிக்கு மரணம் தன்னை அவரை அணைச்சி கூட்டிகிட்டு போயிடுச்சு இயற்கையோடு கலந்து. அப்படி சூழ்நிலையில் அவரோட இறுதிச் சடங்குக்கு யாருமே இல்லைங்க. அப்போ அவரோட நண்பர்கள் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் கேபிஒய் பாலா அந்த இடத்துக்கு வந்து, நான் இருக்கிறேன், அபிநயோட இறுதிச் சடங்கை நான் நடத்துகிறேன்னு உடனடியாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்து அபிநயோட இறுதிச் சடங்குக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணார். அவர் அனைத்து விஷயங்களையும் செய்த பின்பு தான் மற்ற நடிகர்கள் அனைவரும் அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறதுக்கும் அந்த இடத்துக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கும் வர ஆரம்பித்தாங்க. அப்படி அவரை அவரோட மரணத்தில் அவரோட இறுதி அஞ்சலியை அனைவரையும் செலுத்த வச்சு திரு கேபிஒய் பாலா அவரை அந்த மயானத்துக்கு அழைத்துட்டு போகிற வாகனத்தில் அவரை கூட்டிகிட்டு போகும்போது பின்னாடி உட்காந்து பூக்களை பிச்சு போட்டுக்கிட்டே போனாருங்க கேபிஒய் பாலா. நிச்சயமாக கேபிஒய் பாலா மாதிரி ஒரு நல்ல மனுஷன் அபிநய்க்கு கிடைச்சது அவர் செஞ்ச புண்ணியம்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு சொந்த பந்தமும் பக்கத்தில் இல்லாதப்ப அந்த நண்பன் வந்து தான் அவனோட இறுதிச் சடங்கை நடத்தி அவனை மயானம் வரைக்கும் கொண்டுட்டு போய் அங்கே என்ன சம்பிரதாயம் நடக்கணுமோ அதை நல்ல முறையில் நடத்தி கொடுத்துருக்கிறார் கேபிஒய் பாலா. உண்மையில் கேபிஒய் பாலா ஒரு மனிதன்னு சொல்கிறத விட ஒரு மா மனிதன், உயர்ந்த மனிதன். அவரை போன்ற நல்லவர்கள் வாழ்க்கையில் பல உச்சங்களையும் உயரங்களையும் தொடணும்னு அவரை நிச்சயம் நம்ம வாழ்த்தணும். அதே நேரத்தில் அபிநயோட ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிடுவோம். நன்றி.